அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, கூட்டுறவுள்ள கடன் சார்பற்ற சங்கங்களில் ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, சிஎம்எஸ்னால் என்னென்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் டான்ஃபெட்னா என்னென்னு பார்ப்போம். சிஎம்எஸ் அப்படின்னா ஒரு விற்பனை சங்கம் பிரதம அளவில் நடக்குது அப்படி தான், அது அதுதான் வந்து சிஎம்எஸ் அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம். இதே மாநில அளவில் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அது டான்ஃபெடுன்றாங்க, தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் அப்படின்றாங்க. சரி சார், சிஎம்எஸ் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் சூரத்தில் குஜராத்தில் முதல் முதல்ல இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரிங்க, தமிழ்நாட்டில் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கும்பகோணத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. ஏங்க தஞ்சாவூர்னால் அங்கே நிறைய அரிசி விளையிறதுனால முதல்ல அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டான்ஃபெட். டான்ஃபெட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து இரண்டு அடுக்கு முறை தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பிரதம அளவில் வேளாண் உற்பத்தியாளர்கள் விற்பனை சங்கமும், மாநில அளவில் தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையமும் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாய இணையம் தமிழ்நாடு இணையம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் சென்னை சங்கமாக ஆரம்பிக்கப்பட்டு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தலைமை சங்கமாக மாற்றி தமிழ்நாடு விவசாய கூட்டுறவு விற்பனை இணையம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டிருக்கு. சரி, இந்த டான்ஃபெட்டில் வேறு என்னென்ன இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாலு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இவங்க வந்து உர விநியோகம் பண்ணிகிட்ருக்காங்க. தமிழ்நாட்டோட நாற்பது சதவீத உண உர விநியோகத்தை இவங்க தான் சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்க. மொத்தம் எத்தனை மண்டலமாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினேழு மண்டல அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட சில்லறை அங்காடியாக யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களும் உற்பத்தியாளர் விற்பனை சங்கங்களும் இருக்குது. ஓகேங்களா? உர உற்பத்தி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா யார் தாங்க இவங்களுக்கு உரம் உற்பத்தி பண்ணி தராங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பாமினி உரம். அந்த பாமினி உரம்ன்ற அந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் மன்னார்குடியில் இருக்குது. எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. சரி, இவங்க வெறும் உரம் மட்டும்தான் இருக்காங்களா, கலப்புரமும் தயாரிக்கிறாங்க. அது எந்த ஏரியாலேருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் திருச்சி மாவட்டத்துலேருந்து டான்ஃபெட் கலப்புரம் அப்படின்னு வருது. ஓகேங்களா? தென் இதில் வந்து ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த விதை இருக்கு இல்லையா, விதை மற்றும் பூச்சி மருந்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதில் ஒரு விநியோகம் அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா குளிர்பதன கிடங்கு இருக்கியா, அதுக்கப்புறம் பனிக்கட்டி உற்பத்தி பண்ணுறது, அதுக்கப்புறம் பதப்படுத்துகிற தொழிற்சாலை, இதெல்லாம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் சென்னையில் கோயம்பேட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோல் சென்டர் மட்டும் வந்து தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா எட்டு இடத்துல இருக்குது. அண்ட் then வந்து இந்த நெஃபெட் வந்து நெஃபெடோடு சேர்ந்து தான் இந்த டான்ஃபெட் என்ன பண்ணுவோம், இந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாம் ரொம்ப அதிகமாக விற்கிற காலத்தில் நெஃபெட் மூலமாக கொள்முதல் பண்ணி மக்களுக்கு மலிவான விலையில பொருளை தராங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஃபெட். ஃபஸ்ட்டு சிஎம்எஸ்னால் என்னென்னு பார்த்துட்டோம், டான்ஃபெட்னா என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ தேசிய அளவிலான நெஃபெட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம். நெஃபெடோட எக்ஸ்பான்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா National Agricultural Cooperative Marketing Federation அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிஎம்எஸ்னால் என்ன, ஏன்னா வந்து நாங்கள் டிஆர்பி எழுதுகிறப்ப ஆர்சிஎஸ்னால் என்னன்னு தெரியாமல் ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணேன். ஆர்சிஎஸ்னால் registration of registrar of cooperative societies அப்படின்னு அர்த்தம். இதே சிஎம்எஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா cooperative of marketing societies. And then வந்து டான்ஃபெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் மார்க்கெட்டிங் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி வரும். நெஃபெட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா National Agricultural Cooperative Marketing Federation அப்படின்னு வரும். ஓகேங்களா? நெஃபெட் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. அன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி ஜெயந்தி. ஓகேங்களா? தென் வந்து இது வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் ஆரம்பிக்கப்பட்டிருக்காங்க. இதோட பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா வரையறுக்கப்பட்ட பொறுப்பு தான். இந்தியா முழுவதும் எத்தனை மண்டலம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபோர் ரீஜன்ஸாக இருக்குது. என்னென்ன ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை, கொல்கத்தா, தென் டெல்லி அண்ட் மும்பை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட மொத்த உறுப்பினர்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர் இருக்காங்க. யார் யார் சார் இருக்காங்க? கண்டிப்பாக தேசிய அளவுனா மாநில அளவில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து யூனியன் பிரதேசங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தலைமை அளவிலான இந்த விற்பனை இணையம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மலைவாழ் மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட இணையம். அதுக்கப்புறம் வந்து பிரதம கூட்டுறவு விற்பனை இணையம்ட்டு மொத்தம் எட்நூற்றி எண்பத்தெட்டு இருக்குது. தென் வந்து நுகர்வோர் கூட்டுறவு இணையம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு இருக்குது. அவ்வளோதான். மொத்தம் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மொத்த நிறுவனங்கள் உறுப்பினராக இருக்காங்க. சரி, இவங்களோட நிதி பெறும் ஆதாரம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உறுப்பினரோட பங்கு தொகை, அதாவது வந்து நம்ம கூட்டுறவு விற்பனை சங்கம் இருக்குது இல்லைங்களா, அவங்க கொடுக்குற தொகை, அதுக்கப்புறம் அவங்க வாங்கியிருக்க கடன்கள், அதுக்கப்புறம் அவங்க இட்டு வைப்புகள், இவங்க போட்டிருக்க ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸு, டெபாசிட்ஸ் எந்த டெபாசிட்ஸாக இருந்தாலும் சரி. அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அரசோட நிதி உதவிகள், இவங்களோட குறைஞ்சபட்ச மூலதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு கோடி ரூபாய். ஓகேங்களா? நிர்வாக குழு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டான்ஃபெட்டில் மொத்தம் இருபத்தோரு பேர் தான் இருப்பாங்க. நெஃபெட்டில் இன்னும் ஒருத்தர் எக்ஸ்ட்ராவாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர் இருப்பாங்க. இதுலேயே வந்து யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிர்வாக குழுவில் இருப்பாங்கன்னா அந்த உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒரு மெம்பர் இருப்பாங்க. மாநில இணையம் சார்பாக ஒன்று, யூனியன் சார்பாக ஒன்று. பிரத்யேக பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிரத்யேக பொருள்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் வெறும் மண்ணெண்ணெய் மட்டும் வாங்குவோம், வெறும் சோப்பு மட்டும் வாங்குவோம், இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் தராங்க அந்த கமிட்டிலேருந்து ஒருத்தர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதம சங்கத்துலேருந்தும் பிரதம கூட்டுறவு விற்பனை இணையத்துலேருந்தும் அதுக்கப்புறம் வந்து பதப்படுத்தும் சங்கத்துலேருந்தும் மொத்தம் ஏழு பேர் இருக்காங்க.
இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு மூணு பேரை நியமிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்சிடிசி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன், அதுலேருந்து ஒருத்தவங்க, எஸ்பிஐ பேங்க் சைட்லேருந்து ஒன்று, சிறந்த கூட்டுறவாளர்கள் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, எம்டிலேருந்து ஒருத்தர், தலைவர், உபத்தலைவர். அதுக்கப்புறம் நெஃபர்டு அளவிலான ஒரு நிறுவனத்துலேருந்து, அதாவது வந்து நெஃபர்டுக்கு ஈக்குவலான ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து ஒருத்தவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. சரிங்க, உள்நாட்டு வாணிபம் அப்படின்னா என்ன, இவங்களோட செயல்பாடுகள் என்னென்ன இருக்குது? உள்நாட்டு வாணிபம்னா ரெண்டு மாநிலங்களுக்கிடையே எந்த விளைபொருட்களை எந்த விளைபொருட்கள் அங்கே தேவையாக இருக்கோ அதை கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், தமிழ்நாட்டில் மஞ்சள் அதிகமாக இருக்குது, கர்நாடகாவில் மஞ்சளோட தேவை இருக்குன்னா இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணி அங்கே எடுக்கிறது. ஓகேவா? இது வந்து உள்நாட்டு வாணிபம். ஏற்றுமதியும் வெளிநாட்டு வாணிபமும் இங்கேருந்து ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு அனுப்புறது. சரிங்களா? நம்மளோட அந்த ஜவ்வரிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை, இதெல்லாம் வந்து ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு அனுப்புறது. இறக்குமதி அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னென்னலாம் நெஃபர்ட் வந்து வாங்கி டான்ஃபெடுக்கோ சிஎம்எஸ்க்கோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா டிராக்டரு, அந்த கதிரரிக்கும் இயந்திரம், ஸ்ப்ரேயரு, உரம், கோதுமை இதெல்லாம் வாங்கி மக்களுக்கு பயன்பெறணும் அப்படின்ட்டு நெஃபெட் மூலம் நெஃபெட் வந்து டான்ஃபெட் மூலமாக மக்களுக்கு தராங்க. அதுக்கப்புறம் அழுகிடும் பொருட்களை பதப்படுத்தும் நிலையம், இந்த பால், முட்டை, பால் வராதுங்க, முட்டை, ஆப்பிள், காய், பழம் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக அழுகக்கூடியதுனால அதை பதப்படுத்தி விற்கிறதுல வந்து நெஃபோடோட பங்கு ஜாஸ்தி. ஓகே, அதுக்கப்புறம் விவசாய கருவிகள் விற்பனை. ஒரு சில கருவிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராக்டர் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானியத்தில் மக்களுக்கு இந்த விற்பனை செய்யறது வந்து பார்த்திங்கன்னா நெஃபடோட ஒரு ஜாப். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பதப்படுத்தும் மையம் எங்கே இருக்குது? பதப்படுத்தும் மையம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா டெல்லியில் ஒரு இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, குளிர்சாதன வசதி ப்ளஸ் வந்து பதப்படுத்தும் நிலையம், அதுக்கப்புறம் பனிக்கட்டி மேக் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஆலையும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த பதப்படுத்தும் நிலையம் வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா குறிப்பாக பழங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஜெர்மன் பீப்புளோட டெக்னாலஜி அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சணல் ஆலை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரிசாவில் தொழில் வளர்ச்சி நிறுவனத்தோட ஒரு இணைஞ்சி ஒரு நடத்திட்டு இருக்க ஒரு நிறுவனம். அது மூலமாக தான் நம்ம ரேஷன் கடைக்கு எல்லாருக்கும் அந்த கோணிப்பையெல்லாம் கொடுக்குறாங்க. தேசிய நுகர்வோர் கூட்டுறவு வியாபாரம், அவங்க கூட என்ன வியாபாரம் பண்ணுறாங்கன்னா தேயிலை வியாபாரம். நம்ம கேரளாலேருந்து கர்நாடகாலேருந்து கிடைக்கிற டீ தூளெல்லாம் ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கெலாம் இம்போர்ட் பண்ணுறது, இல்லை நமக்கு தேவை தமிழ்நாட்டுக்கு தேவையானதை வாங்கிக்கிறது, இதெல்லாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அந்த உற்பத்தியை பெருக்க என்னென்ன பண்ணுறது, எப்படியெல்லாம் பதப்படுத்தணும், எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தணும், எதெல்லாம் கருத்தங்க கருத்தரங்கம் வச்சு நம்மளோட மக்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வு கொடுக்குறது, இதெல்லாம் வந்து உற்பத்தி பெருக்கிறதுக்கான நடவடிக்கை அவங்க பண்ணுறாங்க. வியாபாரம் மேம்பாட்டு நடவடிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த விளைபொருள் உலக வர்த்தகத்தில் அந்த பொருளோட விலை என்ன, அந்த பேசிக்காகவே அது ஃப்யூச்சரில் எவ்வளோ விலை போகும், இதெல்லாம் வந்து பார்க்குறது தான் வந்து வியாபார மேம்பாட்டு நடவடிக்கை. ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அப்படின்ட்டு ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் இந்த விற்பனை கூடம்ன்றது வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடுன்னு இல்லை, விவசாயிகளோட விளைபொருட்களை வந்து அவங்க வந்து அப்படியே விளைஞ்சதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பட் ஆனால் விற்கிற வியாபாரிகள் அதை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி தரம் பிரித்து நல்ல லாபத்துக்கு விற்பாங்க. அதில் பாதி காசு கூட யாருக்கு, விவசாயிகளுக்கு போகாது. இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணும் அப்படின்றதுக்கு ஒரே ரீசனுக்காக தான் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அப்படின்ற ஒரு அமைப்பை அரசாங்கம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ராயல் கமிஷன் குழு பரிந்துரை பண்ணுவாங்க. இதனை தொடர்ந்து தான் இந்த விற்பனை சந்தைகளை வந்து ஒழுங்காக செயல்படுத்துவது அரசாங்கத்தோட கடமை அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ராயல் கமிஷனோட பரிந்துரையாக இருக்கும். இதனை தொடர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தமிழ்நாடு வர்த்தக விளைபொருட்கள் சந்தைகள் சட்டம் அப்படின்ற சட்டத்தின் கீழே அதாவது வந்து வர்த்தக விளைபொருட்களை மட்டும்தான் விற்பனை செய்யணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கலக்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் அந்த மண் அந்த சாரி கலக்கான்ற வேர்க்கடலை, வேர்க்கடலைன்னா அந்த பருப்பு வகை மட்டும்தான், எள் அப்படின்னா வெறும் அந்த எள் மட்டும்தான், அது எண்ணெயாக கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ வந்து நெல் வருதுன்னா நெல்லுலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், வெறும் அரிசி மட்டும்தான் இந்த வர்த்தக விளைபொருளாக விற்பனை பண்ணோம் அப்படின்ற சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் வேளாண் விளைபொருட்களை சந்தைகள் சட்டம் அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். இதன் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், இந்த மாதிரி நிறைய பொருட்களை வந்து இப்போ வந்து எள்ளுன்னா எண்ணெய் ஆடி தான் விற்கணுன்றது இல்லாமல் எள்ளாக கூட விற்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த சட்டம் வந்து சொல்லியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்னென்னா வேளாண் விளைபொருட்கள் சந்தைகள் சட்டம், விளைபொருளாகவே விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதாவது வந்து அந்த விளைபொருள் வந்து உணவுப் பொருளாக இருக்கணுன்ற மாதிரி தான் வந்திருக்கும், வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் இந்த விளைபொருள் தான் விற்கிறதுக்காக இந்த சங்கத்தை வந்து ஒழுங்குபடுத்தி நடத்தணும் அப்படின்றது வந்து அரசு வந்து முடிவு பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் சைட்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய இந்த நெல் தான் கன்சியூம் பண்ணுவாங்க. இதுதான் எக்ஸாம்பிளுக்கு, ஓகேங்களா. அது வந்து அந்த அரசு வந்து அமைக்கலாம். அந்த சந்தை, இந்த சந்தை வந்து மெயினாக வந்து அரிசிக்காக அப்படின்ற மாதிரி சூஸ் பண்ணுறது வந்து அரசுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சந்தை அமைப்பில் வந்து யார் அந்த நிர்வாகம் மேற்பார்வை இடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தைக்குன்னு ஒரு குழு இருக்கும். அந்த குழு தான் வந்து அந்த வியாபாரத்தெல்லாம் மேற்பார்வை பண்ணுவாங்க. சந்தை அமைப்பு பற்றிய முழுக்க முழுக்க அந்த விதிமுறைகளை இயற்றுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை துறை. இது வந்து கூட்டுறவுத்துறை இல்லைங்க, தமிழ்நாடு வேளாண்மை துறை தான் அதற்கான சட்டத்தை இயற்றுவாங்க. சரி, இவங்களுக்கு வந்து நிதி வசதிகளை யார் தராங்க, ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்தை அலுவலக கட்டிடம் அந்த கட்டுறதுக்கு, விற்பனை மையம் அமைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே தமிழ்நாடு அரசு தான் காசு தராங்க, நீண்ட கால கடனாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு என்னென்ன சோர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுக்கு இவங்க வந்து உரிமம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த உ உரிமம் மூலம் இவங்களுக்கு ஒரு காசு கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடங்கெல்லாம் வாடகைக்கு விட்றாங்க இல்லையா, அதன் மூலியமாகவும் காசு கிடைக்கும். சரிங்களா? அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட செயல்முறைகள் என்னென்ன செயல்முறை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அந்த சந்தையை வந்து நிர்வகிக்கும் பொறுப்பு யார் இருக்கும்? சந்தையில் ஒரு குழு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அந்த விற்பனை குழு கிட்ட ஒழுங்குமுறை அந்த சந்தையை வந்து நிர்வகிக்கிற பொறுப்பு அவங்கக்கிட்ட தான் இருக்கும். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா அந்த குழு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த குழுவில் யார் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மெம்பராக இருப்பாங்கன்னா விவசாயிகள் தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு செய்தி நிறுவனம் போல் செயல்பட்டு இந்த பொருளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா விலை ஜாஸ்தி ஆகும், அந்த ஃப்யூச்சரில் என்ன எவ்வளோ விலை போகும், இப்போ எவ்வளோ விலை இருக்குது, வெளியூரில் என்ன விலை போயிட்டுருக்கு, வெளி மாநிலத்தில் என்ன விலை போயிட்டுருக்கு, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு சொல்கிறது அந்த விற்பனை குழு தான். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சந்தை அமைப்பால் விளையும் நன்மைகள். ஒரு ஒழுங்குமுறை சந்தை அமைப்பு இருக்குது அப்படின்னா அதனால் மக்களுக்கு என்னென்னலாம் நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அங்கே எடை போடுறாங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே லைசன்ஸ்டாக இருப்பாங்க. லைசன்ஸ் பெற்றவங்க தான் எடையே போடுவாங்க. அதனால எடையில எந்த ஒரு குளறுபடியும் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு விவசாயி ஒரு மெட்ரிக் டன் அளவுக்கு பொருளை விளைவிச்சிட்டாருன்னா அவங்களுக்கு வந்து உழவர் நலநிதி திட்டத்தின் கீழ் சேர்க்கப்பட்டு அவருக்கு உடல் ஊனமோ கை கால் ஊனமோ இல்லை உடம்பு ஏதாவது ஒன்று இறந்துட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு அரசுகள் வந்து உதவி செய்யும். தென் வந்து பார்த்திங்கன்னா விளைபொருட்களை பதினைந்து நாள் இலவசமாக கிடங்கில் வைக்கலாம். ஒன்றுமே இல்லைங்க, அஞ்சு பைசா தான் அதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இலவசமாக ஃபஸ்ட்டு அஞ்சு பைசா இருந்தாங்க, இப்போ இலவசமாக எடுத்திருக்காங்க. அண்ட் then வந்து விளைபொருட்களை அடமானமாக வச்சுட்டு காசு தராங்க, மூணு லட்ச ரூபாய் வரையும் தராங்க. எவ்வளோ வட்டி விதி வட்டி வீதம் பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதம் தான் வட்டி வீதம். மஞ்சளுக்கு வந்து ஒரு வருஷம் தராங்க, இதர பொருட்கள் வந்து ஆறு மாதம் தராங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குமுறை சந்தையும் கூட்டுறவு விற்பனை சங்கமும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒழுங்குமுறை சந்தை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல செயல்படுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டுறவு விற்பனை சங்கமும் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த கூட்டுறவு விற்பனை சங்கம் டைரெக்டாக நான் வந்து என்கிட்ட வர பொருளை நான் வந்து வணிகம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு விற்பனை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒழுங்குமுறை சந்தையில் பர்மிஷன் கேட்டுட்டு ஓகே பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து அரசு விரும்புகிறாங்க நல்ல முறையில் செயல்படுது அந்த விற்பனை சங்கம் அப்படின்னா அவங்களே அந்த ஒழுங்குமுறை சங்கத்தை கண்ட்ரோலில் எடுத்து அவங்க வந்து அந்த வரவு செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இது ரெண்டு தான் இந்த விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு குழு இருக்காங்க. அந்த அந்த குழு தான் வந்து சந்தை குழு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது தான், விவசாயிகள் தான் மெயின் மெம்பர்ஸ், மொத்தம் ஒம்பது பேர். அனுமதிக்கப்பட்ட வங்கி வணிகர்கள் வந்து நாலு பேர். அதுக்கப்புறம் கூட்டுறவு விற்பனை சங்க நியமனம் செய்பவர், கூட்டுறவு விற்பனை சங்கம் ஒருத்தரை நாலு பேரை நியமனம் பண்ணும், அரசு வந்து ஒருத்தர் நியமனம் பண்ணும். இந்த அரசு நியமனம் பண்ணுறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மாவட்ட வேளாண் துறை அதிகாரி இருக்கார் இல்லையா, அவங்களோட அந்த ஈக்குவல் கேடரில் வரவங்க தான் அந்த ஒருத்தராக இருக்கும். மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா பதினெட்டு பேர் இருப்பாங்க. அண்ட் then வந்து ஃபைனலாக என்ன பண்ணணும், கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கும் கூற்று ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த விற்பனை சங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விவசாயிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த விற்பனை கூடம்ன்றது வந்து அரசாங்கம் ஏற்படுத்தியது. ஓகேங்களா? இங்கே வந்து எல்லா பொருட்களும் விற்பனை செய்வாங்க இதில் சங்கத்தில். இதே வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான், அந்த வர்த்தக பொருள் மட்டும்தான் விற்பனை செய்வாங்க. அந்த ஃபைனல் ப்ராடக்ட் தான் வர்த்தக பொருள், வேறு எதுவுமே இல்லை. நெல்லுன்னா நெல் உமி குத்தி கரைச்சி அவிச்சு அந்த அரிசியாக வருது பார்த்திங்களா, அது மட்டும்தான் அவங்க. இவங்க வந்து வட்டத்தை வந்து விவகார எல்லையாக கொண்டிருப்பாங்க. இவங்க வந்து ஒரு மாவட்டத்திற்கு ஒரு விற்பனை கூடம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளை பொருட்களை வந்து பக்குவப்படுத்துகிறாங்க இல்லையா, அது வந்து அதை பக்குவப்படுத்துறது, பதப்பிரிக்கிறது, தரம் பார்க்குறது, அதெல்லாம் வந்து இந்த விற்பனை கூடத்தில் நடக்கும். இங்கே வந்து ஒழுங்குமுறை கூடத்தில் அதெல்லாம் கிடையாது. எல்லாமே அந்த ஃபைனல் ப்ராடக்ட் போகும், அப்படியே போய் எடுத்துப்பாங்க. இங்கே வந்து அந்த நேரடி கொள்முதல்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எங்கே விற்பனை சங்கத்தில். எப்படி அப்படின்னா ஒரு ஒரு அந்த ஆஃபீஸர் போயிட்டு தேவைன்னா அவங்களே நேரடியாக கொள்முதல் பண்ணலாம். இங்கே வந்து நேரடி கொள்முதல்லாம் இல்லை. இது இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விற்பனை சங்கம் வந்து மாநிலங்களுக்கிடையே ஏற்றுமதி பண்ணுவாங்க. இவங்க வந்து பொருட்கள் எல்லாம் மாநிலங்களுக்கு இடையெல்லாம் எந்த ஒரு ஏற்றுமதியும் கிடையாது. நம்ம கிட்டே இருக்கோம், யாருக்கு தேவையோ அந்த வியாபாரிகள் வந்து ஏலம் கேட்டு பொருளை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா விற்பனை சங்கத்துக்கு நிறைய பேர் வந்து நிதியுதவி தருவாங்க. இதுக்கு வந்து ஒழுங்குமுறை கூடத்துக்கு வந்து யாருன்னா வெறும் மாநில அரசு மட்டும்தான் நிதியுதவி செய்யும். அதுக்கப்புறம் வந்து சிறப்பு முயற்சிகள் மேற்கொண்டு நிறைய அதிக வியாபாரிகளை வரவழைத்து நிறைய ஏலம்லாம் கேட்குவாங்க. அது வந்து வியாபாரத்துக்கெலாம் வரதில்லை, எந்த வியாபாரி தேவையோ வந்து பார்த்து வாங்கிக்குவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? யாரையும் வரவழைக்கிறதில்ல, தேவையானவங்க வந்து பார்த்து வாங்கிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து பணத்தை வந்து அந்நிய தினமே அப்படியே பட்டுவாடா. இவங்க வந்து வியாபாரிகளே நேரடியாக பணப்பட்டுவாடா தருவாங்க. ஓகே, அவங்க வந்து அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ன்றது ஒரு ஸ்டேஜ் மாதிரி, அங்கே பொருள் இருக்கும், வேணால் வாங்கிக்கலாம். வியாபாரிகள் டைரெக்டாக வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துருவாங்க. இங்கே வந்து சங்கம் தான் பொறுப்பு. விற் விற்பனை சங்கத்தில் சங்கம் தான் பொறு பொறுப்பு. வேறு என்ன இந்த விற்பனை சங்கத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா உரம், விதை, பூச்சிக்கொல்லி மருந்து இதெல்லாம் தருவாங்க, ஸ்ப்ரேயர் இதெல்லாம் இந்த விற்பனை கூடத்தில் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அத்தியாவசிய தேவைக்காக சரக்கீட்டு கடன் வழங்கப்படுகிறது. ஆனால் இப்போ வந்து விற்பனை கூடத்துலையும் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து சரக்கீட்டு கடன் வழங்குவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து போக்குவரத்து வசதியெல்லாம் இருக்குது. மக்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதி வச்சு அந்த பொருட்களை கொள்முதல் பண்ணுறது. இங்கேயும் அந்த போக்குவரத்து வசதி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் விற்பனை விற்பனை சங்கம் வந்து பங்கு தொகை வந்து கொடுப்பாங்க. மக் ஏன்னா வந்து அது வந்து விவசாயிகளால் ஏற்படுத்தப்பட்ட சங்கம்ன்றதுனால லாப ஈவு அதெல்லாம் கொடுப்பாங்க. இங்கே வந்து இந்த லாப ஈவு அந்த கான்செப்ட்லாம் கிடையவே கிடையாது. அண்ட் then வந்து விற்பனை சங்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிர்வாகக்குழு வந்து ஜனநாயக அடிப்படையில் அந்த எலெக்ஷனு அதெல்லாம் நடக்கும். இங்கே வந்து அப்படி கிடையாது, எல்லாமே அரசு சார்புடன் இணைக்கப்பட்டு அரசு என்ன முடிவு பண்ணுதோ அதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபஸ்ட் லெசன் நம்ம கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் செகண்ட் லெசன் பார்ப்போம். லெசன் வைஸாக முதல்ல கம்ப்ளீட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து நீங்கள் வந்து ஒன்லைனராக படிச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து டிஆர்பிக்கெலாம் வந்து டைரக்ட் ஒன்லைனர் பார்த்தோம். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசிசிபி கொஷின் பேப்பரோ எஸ்ஆர்பி கொஷின் பேப்பரோ எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்டீரியராக தான் கேட்டிருக்காங்க. ஃபோ ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் லெசன் வைஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தென் வந்து உங்களோட ரிவிஷன்ஸை வந்து ஒன்லைனராகவோ இல்லை வந்து டெஸ்ட் பேட்சோ போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.